Hi BoniStar family, welcome to all. Tiruvallur தொகுதி மக்களவை உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் ஒன்றிய அரசால் தமிழக அரசுக்கு கொடுக்க வேண்டிய சர்வ சிக்ஷா அபியான் என்ற பெயரில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் மாணவர்களுக்கான கல்வி நிதியை மும்மொழி கொள்கையை தமிழக அரசு ஏற்காத ஒரே காரணத்துக்காக அதை நிறுத்தி வைத்திருப்பதை கண்டித்து அந்த நிதியை உடனடியாக விடுவிக்க கோரியும் வலியுறுத்தி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை கடந்த அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி தொடங்கினார். உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருந்த சசிகாந்த் செந்தில் எம்பியின் உடல்நிலை மோசமான காரணத்தால், இரத்த அழுத்தம் சீராக இல்லாத காரணத்தால் அக்டோபர் 30ஆம் தேதி திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சைக்கு சென்ற அவரிடம் மருத்துவர்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் மேற்கொண்டால் உடல்நிலை மிகவும் மோசமாகிவிடும், அதனால் உடனடியாக உண்ணாவிரதத்தை கைவிடக் கோரியும் எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டில் மிக உறுதியாக இருந்து மருத்துவமனையிலும் உண்ணாவிரத போராட்டத்தை மேலும் தொடர்ந்தார். அதனால் மேலும் உடல்நிலை மிகவும் மோசமாகி இருதயத்தில் பிரச்சனையும் இரத்த அழுத்தத்தில் பிரச்சனையும் ஏற்பட்ட காரணத்தால் மூன்றாம் நாளில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு அனுமதிக்கப்பட்ட பிறகும் தீவிரமாக உடல்நிலை மோசமடைந்த பிறகும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலும் அவர் தன்னுடைய நிலையில் உறுதியாக இருந்து உண்ணாவிரதத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் ராகுல் காந்தி சசிகாந்த் செந்திலை தொலைபேசியில் அழைத்து நலம் விசாரித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இந்த உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடும்படி சசிகாந்த் செந்திலை கோரிக்கை விடுத்தார். இந்த போராட்டத்தை பற்றி சசிகாந்த் செந்தில் கூறும்போது,
குழந்தைகளுக்கு அவர்களால் அவர்களுடைய உரிமைகளை பற்றி பேச முடியாது, அது நம்ம தான் பேசி ஆகணும். அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அறவழியில தான் இதுக்கு போராட்டம் ஆரம்பிக்கணும். அதனால நான் இதுல என்ன ஒரு முடிவா இருக்கேன்னா, இதுல அவங்க ஒரு தீர்வு எடுக்கிற வரைக்கும் நீங்க வந்து தமிழக அரசாங்கத்தோடு தமிழ்நாடோடு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தால் அதை நெகோசியேட் பண்ணுங்க, டேபிள்ல உட்காந்து பேசுங்க, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு பேசுங்க. ஆனா கல்விக்கான நிதி உதவி, அந்த நிதியை எங்களுடைய மக்களிடமிருந்து பெற்று தந்த நிதி வரியை நிதியாக திருப்பி தருவதில் ஏதாவது பாதகம் விளைவிப்பது சரியல்ல. இதை உடனடியாக ஒன்றிய அரசு விட்ரா பண்ணணும். அது வரைக்கும் வந்து இங்க வந்து நாங்க வந்து ஒரு கால வரையற்ற உண்ணாவிரதம் தொடங்க போகிறோம். அது எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, அது நானே உட்கார போறேன், நான் தான் உட்கார போறேன். அது எத்தனை காலம் ஆனாலும் சரி, அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்களோ அது வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் நகரப்போவதில்லை. ஒன்றிய அரசாங்கத்திற்கு இதை நாங்கள் வந்து ஒரு சேலஞ்சாவே பார்க்குறோம். தமிழ்நாடு குழந்தைகளின் நலமா இல்லை உங்களுடைய அராஜக போக்கின் ஒரு மெத்தனமா என்பது இந்த போராட்டத்தில் தெரிஞ்சிடும். அதனால என்னுடைய மறுபடியும் வேண்டுகோள் என்னன்னா, இந்த தமிழகத்துக்கு வர வேண்டிய தொகை உடனடியாக ரிலீஸ் பண்ணணும். நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசாங்கத்தோடு நெகோசியேட் பண்ணணும். எதை ஒத்துப்போம் எதை ஒத்துக்க மாட்டோன்றதை டேபிளில் நெகோசியேட் பண்ணணும். இதை வந்து பண்ணி தான் அதுக்கப்புறம் முன்னாடி கொண்டு போகணும் அப்படின்ற அந்த டிமாண்டோட இந்த காசை ரிலீஸ் பண்ற வரைக்கும், இந்த ரிலீஸ் பண்ற டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் இங்க வந்து நாங்க வந்து ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க போறோம்ன்ற அறிவிப்பை இன்னைக்கு அறிவித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இது இன்றைக்கல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச மொழி இதுதான். சுதந்திர போராட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய போராட்ட விதானங்கள் இதுதான். அதனால எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில நாங்க இந்த போராட்டத்தை துவங்குகிறோம்.
ஒன்றிய அரசு இவருடைய கோரிக்கையை இதுவரை கண்டுகொள்ளவில்லை. பெரும்பாலான பத்திரிகைகளும் இவருடைய போராட்டத்தை பற்றி எதுவும் எழுதவில்லை. காந்திய வழியில் தான் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதாக சசிகாந்த் செந்தில் கூறுகிறார். அந்த காலத்தில் மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருக்கும்போது இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷாருக்கு ஓரளவுக்காவது மனிதாபிமானம் இருந்தது. அதனால் அவர்கள் காந்தியின் உண்ணாவிரதத்தை நிறுத்த அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினார்கள். ஆனால் இப்போதைய நிலைமை என்ன என்பதையும் சசிகாந்த் செந்திலின் போராட்டம் வெற்றி பெறுமா என்பதையும் மாணவர்களுக்கான கல்வி நிதி 2152 கோடி ஒன்றிய அரசால் விடுவிக்கப்படுமா என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.